தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்த்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று சொல்லி அனைவருக்கும் இந்த இனிமையான இந்த மாலை பொழுதிலே பாளை சைவ சபையினுடைய சிறப்பு சொற்பொழிவினுடைய இரண்டாம் நாள் நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மெய்யன்பர்கள் மற்றும் ஆன்றோர்கள் சான்றோர்கள் அத்துணை பேரையும் நாங்கள் வருக வருக என சைவ சபை சார்பாக நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். இப்பொழுது நிகழ்வினுடைய துவக்கமாக வேட்டவி உண்ணும் விரிசடை நந்திக்கும் காட்டவும் நாம் இளங்காலையும் மாலையும் ஊட்டவியாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டுதும் பாலவியாகுமே என்கிறார் திருமூலர். ஆண்டவனுக்கு உகந்த ஒரு அமுது என்று சொன்னால் பாடல் வழி விண்ணப்பித்தல், பக்தி வழிபாட்டினுடைய ஒரு முறை. அந்த வகையிலே திருமுறை விண்ணப்பத்தினை வழங்கிட செல்வன் பாஸ்கர் மற்றும் செல்வி மதிவதனியை அன்போடு அழைக்கின்றோம். இருவரும் அண்ணன் தங்கைகள் இணைந்து இந்த திருமுறை விண்ணப்பத்தை வழங்குகிறார்கள். தூத்துக்குடி தந்த மற்றும் இரு சிவ நல்முத்துக்கள் இவைகள். பல்வேறு இடங்களுக்கு சென்று திருமுறைகளை பாடி பெருமை சேர்க்கக்கூடிய பெரும் பேறு பெற்றவர்கள். பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் பக்தி மார்க்கத்திலே செல்லும் இவர்களை உற்சாகப்படுத்தி இதோ திருமுறை விண்ணப்பம் வழங்கிட நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி.
ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்ட பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூர திருத்தாள் போற்றி. ஊழிமலி திருவாதவூர திருத்தாள் போற்றி. பிடியத நூறுவுமை கொலமிகு கரியது. பிடியத நூறுவுமை கொலமிகு கரியது. வடி கொடுதனதடி வழிபடும் அவரிட பிடியத நூறுவுமை கொலமிகு கரியது.
வடி கொடுதனதடி வழிபடும் அவரிட
கடி கணபதி வர கடி கணபதி வர அருளின அவரிட கடி கணபதி வர அருளின வழிபடும் அவரிட கடி கணபதி வர வடி கொடு தனதடி வழிபடும் அவரிட கடி கணபதி வர அருளின மிகு கோடை கடி கணபதி வர அருளின மிகு கோடை வடிவினர் பயில் வழி வளமுறை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே மன்னிய வழி வள நகருரை இறைவனை மன்னிய வழி வள நகருரை இறைவனை இன்னியல் கழுமல நகரிரை ஏழில் மறை மன்னிய வழி வள நகருரை இறைவனை.
இன்னியல் கழுமல நகரிரை ஏழில் மறை
தன்னியல் கலைவள Tamil விரகன் தன்னியல் கலைவள Tamil விரகனதுரை தன்னியல் கலைவள Tamil விரகனதுரை உன்னிய ஒரு பதும் உயர் பொருள் தருமே உன்னிய ஒரு பதும் உயர் பொருள் தருமே. பிடியதனுருவுமை கொளமிகு கரியது வடி கொடுதனதடி வழிபடும் அவரிட பிடியதனுருவுமை கொளமிகு கரியது வடி கொடுதனதடி வழிபடும் அவரிட கடிகண பதிவர அருளின மிகு கொடை வடிவின பயில் வழி வளமுறையிறையே கடிகணபதி வர அருளின மிகு கொடை வடிவின பயில் வழி வளமுறையிறையே வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே.
ஏ. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் சொற்றுணை வேதியன் சோதி வானவன் சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கை தோள சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கை தோள கற்றுணை பூட்டியோ பூட்டியோர் கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. நற்றுணையாவது நம சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை தீர்ந்தடி பொருந்த கை தோள மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை தீர்ந்தடி பொருந்த கை தோள நாப்பினை தழுவிய ஆ, நாப்பினை தழுவிய நம சிவாய பத்தும் நாப்பினை தழுவிய நம சிவாய பத்தும் ஏத்தவல்லார் தம கிடுக்கண் இல்லையே. ஏத்தவல்லார் தம கிடுக்கண் இல்லையே.
நன்றி. நீங்கி நன்மை பெற்று நாளும் நலம் சேர்த்திட அவன் தாழ் பணிந்திட பன்னாய் பாடலை தந்து மதிவதனி பாஸ்கர் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.